வணக்கம், உங்கள் ஐயா பேசுகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா MONSOON BUMPER 10 கோடி கேரளா அரசாங்கம் விட்டுருக்குது. இன்னும் 14 நாள் தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் எல்லா மாநில சீட்டுகளும் இப்போ நம்ம கடைக்கு வந்திருக்குது. முதல் பரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கிறது. எல்லாரும் பாருங்கள், பரிசுகள் வாங்கி வாழ்வதற்கு. ரெண்டாவது, நம்ம குரூப்பில் நிறையா பேர் பரிசுகள் வாங்கி நல்லா இருக்கிறாங்க. அவங்கள போல நீங்கள்லாம் வரணும். அதாவது இப்போ எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் நம்பரில் இந்த 1173 நம்பரு மாற்றி உள்ளோம். அது நம்பரை கீழே கொடுத்துருப்பாங்க, அதையும் பாருங்கள். எல்லோரும் ஆதரவு கொடுங்க. ஐயா நாம வாழ்க. வணக்கம்.